மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமம். டி Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், மற்றும் கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், தமிழ் வருட பலன்கள், ஆங்கில வருட பலன்கள், இதை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொறுத்தளவுக்கு பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் ஆறு மாதம் உத்தராயணத்திலையும் ஆறு மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். கடந்த மார்கழி மாதத்தில் எந்த மூர்த்தமுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது நல்ல மூர்த்தங்கள் வரப்போகுது. சூரிய பகவானை வணங்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு எப்போ பிறக்குது, எப்படி பிறக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை முதல் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன் வரை இந்த தை மாதம் பிறக்குது. இந்த புண்ணிய காலத்துக்கு பேர் உத்தராயண புண்ணிய கால ஆரம்பம். தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாக ஆகுது. அப்போ இப்போ ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. குரோதி வருஷம் தை மாதம் பொங்கல் திருநாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை பொங்கல் திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம விவசாயிகளை பொறுத்தளவுக்கு விவசாயிங்களுக்கு கை கொடுக்கக்கூடியது மாடு. அந்த மாட்டுக்கு உண்டான பொங்கல் அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை காணும் பொங்கல். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வெளியூர்களுக்கு, வெளிமாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு போன அத்தனை உறவு முறைகளும் பொங்கல் அன்னைக்கு ஊர் சேர்ந்துருவாங்க. ஊருக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கிற பொங்கலுக்கு பேர் காணும் பொங்கல் அப்படின்ற பேர். இதே போல் இந்த காலகட்டங்களில் பெரியோர்கள்ட்ட ஆசீர் வாங்க வாங்கக்கூடிய நாளும் இந்த நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினொன்று பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவையாறுல ஸ்ரீ தியாக பிரம்மத்துக்கு உண்டான தியாகராஜ ஆராதனை கொண்டாடக்கூடிய காலகட்டம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமாவாசை. அதுக்கு அடுத்தது இந்த அமாவாசையில் விசேஷமான அமாவாசை என்ன அப்படின்னாக்க தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கடன்களை விட்டவங்க செய்யக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு தை அமாவாசை, மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் விட்ட உங்களுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்யாமல் இருக்கின்றவங்களுக்கு இந்த தை அமாவாசையில் புனித நீர்த்தலங்களில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கடல் இதில் எல்லாத்துலேயும் செய்யக்கூடியது இந்த இது. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குடியரசு தினம். இதை தவிர பார்த்தோம்னாக்க பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எம்பெருமான் முருகனுக்கு தைப்பூச திருநாள். ஒவ்வொரு முருகன் கோயில்லையுமே தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய நாள். இதுக்கு அடுத்தது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், தை மாசத்துல பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் எந்த நேரம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க காலையில எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளார சுக்கிர ஓரையில கும்ப லக்னத்துல புது பானையில பொங்கல் வைக்கிறதுக்கு மிக மிக உன்னதமான நேரம். எப்பொழுதுமே சுக்கிர ஓரையில பொங்கல் வச்சோம்னாக்க அந்த ஆண்டு முழுவதுமே சுபிக்ஷமாக இருக்குமா? சுபிக்ஷமாக இருக்கும். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன ராசியில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியில இருக்கிறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் வக்ரத்துல மிதுனத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானானவர் இருக்கிறது தனுர்ல இருக்கிறார். சூரிய பகவான் அப்படின்றது தனுர்ல உள்ள நுழையிறது தான் தனுர் மாச பிறப்பு. அது அப்படின்றது மகர மாசம், தனுர் முடிஞ்சு மகரத்துக்கு உள்ளான சூரியன் போகக்கூடிய நாள் அப்படின்றது மகர மாசம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசியில ஆட்சி பெற்ற சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்துல ராகு பகவான் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நாட்கள்ல தை மாசம் பிறக்குது. அப்ப இந்த தை மாசம் பிறக்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் இந்த காலகட்டங்கள்ல தை மாசத்துல போய் புனித நீராடிட்டு வந்தோம்னாக்க வருகின்ற பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமானவங்க அத்தனை பேருக்குமே இந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடியது. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு நாம் நம்மளுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அந்த தை மாசத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக தை மாதம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ஏற்கனவே அர்த்தாசிரம சனி நடக்குது. அர்த்தாசிரமம் அப்படின்னாக்க அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாசிரமம்னா நாலு. அர்த்தாசிரம சனி நடக்கிறதுனால வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையோடு போகிறது மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டங்கள் எதை விதமானது அப்படின்னாக்க, நீங்கள் யாருக்காவது நன்மை செய்யணும்னு போனீங்கன்னா அவங்க தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எதிரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார், அவரும் வக்ரத்தில் இருக்கார். குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால வெற்றி கிடைக்கும். ஆனால் வெற்றி அவ்வளோ ஈஸியாக எளிதாக கிடைக்காது. அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்தது நம்பர் ரெண்டு, ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் புத பகவான் இருக்கார். நீண்ட நாட்களாக விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு திருமணத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதம். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. அப்படி ஏற்பட்ட உன்னதமான பரம பவித்திரமான தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் திருமண தடை தாமதம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு ரெண்டாவது திருமண ஏற்பாடுகள், முன்னால் வந்து டைவர்ஸ் ஆனதோ கணவன் மனைவி இறந்ததுனாலேயோ நீண்ட நாட்களாக ரெண்டாவது திருமணம் பார்க்கக்கூடியவங்களுக்கும் ரெண்டாவது திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கார். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் அரசு அரசு தொடர்பு உத்தியோகம் ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு தன்னுடைய சுயமுயற்சியினாலையும் தான் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு உத்தியோகத்துக்குண்டான தேர்வுகளான டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற தேர்வுகள் மற்றும் உயர்கல்விக்கான தேர்வுகள் ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு தேர்வு எழுதக்கூடிய விருச்சிக ராசி சேர்ந்த மாணவர்களுக்கு அதி அற்புதமான வெற்றி கிடைக்கும். அதே போல் பார்த்தோம்னாக்க அரசு உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு இல்லாமல் இருந்துட்டு இருந்துச்சு. அந் அந்த பதவி உயர்வும் இந்த தை மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் கான்ட்ராக்ட் லேபராகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த தை மாதம் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. நாலாம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய புதிய படப்பிடிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அந்த படப்பிடிப்புகளும் பார்த்தோம்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தா, இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மும்மடங்கு வருமானம் உண்டு. கடந்த மார்கழி மாதத்தில் படப்பிடிப்புகள் இல்லாதனால வீட்டிலேயே முடங்கி கிடந்தாங்க. அதே போல் கேமராமேன், லைட் பாய், உணவு தயாரிக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதாகப்பட்டது வீடு கட்டி விற்கிறது, வீடு கட்டுமான தொழில் செய்யக்கூடியது, இடம் வாங்கி விற்கக்கூடியது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கர் போன்ற அத்தனை பேர்களும் மார்கழி மாதத்தில் வியாபாரம் இல்லாமல் டல் அடித்து இருந்தாங்க. அப்படி டல் அடிச்சுக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் அதி அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது இந்த தை மாதம். அதே போல் இந்த விருச்சிக ராசி சேர்ந்தவங்களுக்கு நானும் சாமி ரொம்ப நாளாக ஒன்று கொடுத்தனத்திலேயே இருந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கா காணி ஆனாலும் சொந்த இடமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த கா காணி அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதில் வீடு கட்டுறதுக்கு உண்டான தொடக்க காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு தேவையான இடத்துலேருந்து தேவையான நேரத்தில் தேவையான பணம் கிடைக்கும். ஏன்னா தனக்காரனான குரு பகவான் ராசியை பார்க்குறார். அதே போல் அதி அற்புதமான குலதெய்வ வழிபாடு அப்படின்றது அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் இடம் கொடுத்தது குரு, அது கோதண்ட ராகுவா ஆறுதுனால நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய இருந்த தடைகளும் தாமதங்களும் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அதே போல் வரக்கூடிய தை அமாவாசையில் பித்திருக்கள் காரியம், பித்திருக்கள் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்கள், மூத்தோர்கள், மரித்தவர்கள், மரித்தவங்க அத்தனை பேருக்குமே பித்திரு காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது குலதெய்வ வழிபாடு, பித்திருக்கள் காரியம் இது எல்லாம் செய்யும் பொழுது இந்த வீட்டில் எந்த ஒரு சுபகாரியமுமே நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், அதி அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க பெயரும் புகழும், நாம் எவ்வளவோ பாடுபட்டோம், எவ்வளவோ வேலை செய்கிறோம், ஆனால் அதற்குண்டான ரெகக்னைஸ் கிடைக்கலையே, அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம். ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஏழாம் இடம் அப்படின்றது லைஃப் பார்ட்னர். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த லைஃப் பார்ட்னர் கிடைக்காம க திண்டாடிக்கிட்டு இருந்த அத்தனை விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் லைஃப் பார்ட்னர் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதம். தை பிறந்தா வழி பிறக்குமா? வழி பிறக்கும். அதே போல் தொழில்களில் பார்ட்னர் தொழில்கள் செஞ்ச காலகட்டங்களில் ஒரு சில ஏமாற்றங்களையும் ஒரு சில தடுமாற்றங்களையும் சந்திச்சிட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பார்ட்னரோட அனுசரணையாக இருந்து தொழிலில் அபிவிருத்திகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும்.
அடுத்தது பொறுத்தளவுக்கு புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கிடைக்குமா? கிடைக்கும். புதிய வியாபார ஸ்தலங்களை நிறுவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது பொறுத்தவரை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுக்கு விசுவாசமான தொழிலாளி கிடைச்சாச்சு அப்படின்னு சொன்னாலே அத்தனை தடைகளும் விலகும். புதிய புதிய பிரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மருந்து மருந்து சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவங்க, டீலர்ஷிப் இருக்கிறவங்க, மருத்துவமனை வச்சுருக்கிறவங்க, மருந்து வியாபாரம் பண்ணுறவங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். அதே போல் பார்த்தோம்னாக்க ராசிநாதனான செவ்வாய் செவ்வாய் அப்படின்ற பொறுத்தளவுக்கு முருக வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள், தைப்பூசமும் வரக்கூடிய காலகட்டங்கள். தைப்பூசத்துக்கு ஒரு ட்ரிப்பு சென்றுட்டு அந்த தைப்பூசத்தன்னைக்கு எம்பெருமான முருகனை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க நீண்ட காலமாக புதிய வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு டூ வீலர் இருக்கிறவங்க, சைக்கிள் இருக்கிறவங்க ஒரு டூ வீலரும், டூ வீலர் வச்சுருக்கிறவங்க காரும், கார் வச்சுருக்கிறவங்க லேவிஷ் கார், சேடன் கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த அதி அற்புதமான தை மாதத்தில் கிடைக்குமா? கிடைக்கும். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேது பகவானை பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு தீர்த்த யாத்திரை என்கின்ற புண்ணிய கஷேத்திர யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்ரிநாத், கேதார்நாத், சார்நாத், சார்தாம், முக்திநாத் போன்ற இறைப்பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலம் அணி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அது அற்புதமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்களை புதிய முயற்சிகளை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பேர். அந்த புதிய முயற்சிகள் தவிர்க்கக்கூடியது அப்படின்றது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து பதினேழாவது நட்சத்திரமாக வரக்கூடியது சந்திராசிரம நட்சத்திரம்னு பேர். அந்த சந்திராசிரம நட்சத்திரம் வரும்பொழுது உங்களுடைய கோல்சார சந்திரனை, ஜனன சந்திரனை கோல்சார சந்திரன் பார்ப்பது பார்க்கும் தன்மை குறைஞ்சு போயிட்டு எட்டாம் இடத்துல மறையதுனால மதியில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புத்தி பேதளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எடுத்தால் அது ஜெயிக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த சந்திராசிரம தினங்களில் புதிய முயற்சிகள், நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சாமி, நான் நீண்ட தூர பயணத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டேனே, என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேண்டிய தேவையில்லை. அருகில் உள்ள கோசாலைக்கு போங்க. கோசாலையில் உள்ள கோ பசுக்களுக்கு பொறுத்தளவுக்கு அகத்திக்கீரை, புல், வைக்கோல் வாங்கி கொடுத்துட்டு பயணத்தை மேற்கொள்ளுங்க. எந்த விதமான தடையும் வராது. சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்றத பார்ப்போமா? எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாளும் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களை தவிர்க்கணும். புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்க்கணும். யார்கிட்டையும் வாக்கு வாக்குவாதம் செய்கிறதையும் தவிர்க்கணும். சரி, ஒரு சில பேருக்கு பொறுத்தளவுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சம்நாதன் சரியில்லாமல் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாக்க அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் திருத்தணியில் உள்ள சுப்பிரமணிய சுவாமியை வணங்கிட்டு வாங்க. ஒரு ட்ரிப்பு ஒரு செவ்வாய்க்கிழமை புறப்பட்டு போயிட்டு சுப்பிரமணிய சுவாமியை வணங்கிட்டு வந்தோம்னாக்க வரும் பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் தீரக்கூடிய காலகட்டங்கள் தீரகட்டங்கள். மொத்தத்தில் பார்த்தோம்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டவங்களுக்கு திருமண தடை தாமதங்கள் விலகக்கூடிய மாதம். அதே போல் வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னா தொழிலில் இணக்கம் இல்லாமல் சுணக்கமாக இருந்தவங்களுக்கு நல்ல இணக்கமான பார்ட்னர் கிடச்சி தொழில் பார்ட்னர் கிடச்சி வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக தடையும் தாமதம் ஏற்பட்ட பதவி உயர்வு, கான்ட்ராக்ட் லேபராக இருக்கவங்களுக்கு கன்ஃபார்ம் உயர்வு, அரசுக்கு உண்டான அரசுக்கும் உங்களுக்கும் உண்டான லிட்டிகேஷன் அத்தனையும் தீரக்கூடிய மாதம், அதி அற்புதமான மாதம் இந்த தை மாதம் அப்படின்னு விருச்சிக மா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.